அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
லவன், அந்த காலத்தில் ஒரு தகவலை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்ததில் முக்கிய பங்காற்றிய முதல் ஊடகம் எதுன்னு தெரியுமா?
தெரியும் குசன், அது வானொலி தானே. நாகரிக வளர்ச்சியால் இன்று பலரது வீடுகளில் வானொலி பெட்டிகளுக்கு பதிலாக ஸ்மார்ட் போன்ஸும் ஸ்மார்ட் டிவிக்களும் இடம் மாற்றப்பட்டிருந்தாலும் வானொலி இன்னும் தன்னை புதுப்பித்துக் கொண்டு ஒலி அலைகளை தனது சேவையை செய்து கொண்டுதான் இருக்கிறது.
வானொலிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஏனெனில் அவை ஒரே நேரத்தில் மில்லியன் கணக்கான காதுகளையும் மனதையும் அடைய முடியும். தங்களுக்கு அன்பான மற்றும் இனிய உலக வானொலி தின நல்வாழ்த்துக்கள்.
சிறப்பு குசன், இன்னைக்கு இன்னொரு சிறப்பான நாளும் கூட. அது என்னன்னு தெரியுமா?
என்ன நாள் லவன்?
அது என்ன நாள்னா, அவங்க கவிஞர், எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரர், சமூக ஆர்வலர் என பல பரிமாணங்களில் உருவெடுத்தவர். அதோடு மட்டுமில்லாமல் அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க தான் நம்ம இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர்.
லவன், எனக்கு தெரியும். அவங்க வேற யாரும் இல்லை, நம் சுதந்திர இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படும் சரோஜினி நாயுடு அவர்கள் தானே?
ஆமா குசன், பேச்சில் துணிவு, விவேகமான செயல்கள், அச்செயலை செய்து முடிப்பதில் அவர்களது மன வலிமை மற்றும் தன்னம்பிக்கை, இவைகளின் மொத்த உருவமே சரோஜினி நாயுடு தான்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இலை பிள்ளை காணென்று கும்மியடி என்ற பாடலுக்கு பொருத்தமானவர் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆமா குசன், உண்மைதான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்பதற் போல சர்வமும் சகலமுமாயான பெண்மையை போற்றுவோம்.
சர்வமும் சகலமுமாய் ஆன பெண்மையை போற்றுவோம். சரோஜினி நாயுடு அம்மாவின் பிறந்த நாளில் அதை சொல்லி பெருமைப்படுவோம்.
சரோஜினி நாயுடு அம்மாவின் பிறந்த நாளில் அதை சொல்லி பெருமைப்படுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.